எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் இன்றைக்கு உங்களோடு பேசப்போகிற அருமையான வேத வாக்கியம், தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அதற்கு முன்னதாக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளேன். ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். அப்போது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பால் குடிக்கிற நேரம் வந்துட்டால் கற்று கத்துன்னு கத்தும். அந்த தாய்மார் கவனித்து அதுக்கு போஷிப்பார்கள். அதை போல் நமக்கு என்ன செய்யணுமா, அந்த வாஞ்ச ஆண்டோடைய வார்த்தையை வாசிப்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை நமக்கு வேணுமா. கர்த்தருடைய வார்த்தை ஞானப்பால்ன்றது கர்த்தருடைய வார்த்தை, வேத வசனம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, வாலிபர்களே, வயோதிபர்களே, நடுத்தர வயதுள்ளவர்களே, குடும்பஸ்தனரே, நீங்கள் எவ்வளவு தூரம் இதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, யோசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வசனம் அப்படி சொல்லுகிறது, ஞானப்பால். தேவனுடைய வசனத்துக்கு பேர் என்னென்னா ஞானப்பால். உங்களுக்கு ஞானம் விருத்தி ஆகிறது. ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் இதை படித்துக்கொண்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்துக்கொண்டே இருங்க. அப்போது அந்த வசனம் உங்களை என்ன செய்யணும், ஞானம் உள்ளவர்களாக மாற்றுமா. கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், லூக்கா நான்கு நான்கு, இவைகள் எல்லாம் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் ஒரு மனுஷன் பிழைப்பான். அப்போது நம்ம அந்த வார்த்தையை வாசித்து அதை கவனித்து நமக்கென்று சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது ஒரு ஜீவன் நமக்குள்ளே பிரவேசி, நம்ம பிழைக்கிறவர்களாக மாறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். கெனேசரத்து கடல் அருகே திரளான ஜனங்கள் இருந்தாங்க. ஆண்டவர் அவர்களை எல்லாருக்கும் போதித்து கொண்டிருக்கிறார். அப்போது கடற்கரையில் ஒரு படகு இருக்குது. சீமோன் தான் அந்த படகுல சீஃப் மேன். அப்போது அவன் சொல்கிறாரு, ஆழத்தில் தள்ளி கொண்டு போப்பா, நல்ல ஆழத்துக்கு போ, நிறைய மீன் கிடைக்கும். அப்போ சீமோன் சொல்கிறான், ஐந்தாம் வசனத்தில் பாருங்கள், ஐயரே, ராமுழுவதும் ராவெல்லாம் நாங்கள் பிரயாசப்பட்டு மீன் பிடிக்க எல்லா முயற்சியும் எடுத்து இப்போ தான் திரும்பி வந்திருக்கிறோம். ஆகிலும் பாருங்கள், நல்லா கவனிங்க, லூக்கா ஐந்து ஐந்து, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுறேன், நான் மறுபடியும் போடுறேன், கீழ்ப்படி தான் பாருங்கள். உம்முடைய வார்த்தை நீ சொல்லிட்டீர்ல, உம்முடைய வார்த்தை, இந்த வார்த்தைன்றது ஆண்டோடைய வார்த்தை அவ்வளோ முக்கியமானது. அதன் பிறகு நமக்கு அதிகமான நேரம் இல்லை இதை விளக்கி சொல்வதற்கு. அப்புறம் என்ன நடந்துதான், அந்த படகுல வலை கிழியத்தக்கதாக மிகுதியான மீன்களை, காரணம் கீழ்ப்படிந்தான், வசனத்துக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், அவ்வளவுதான், சிம்பிள், சோ சிம்பிள். அப்போது அந்த வார்த்தை எவ்வளோ முக்கியம் பாருங்கள். இந்த வார்த்தையை நம்ம தினமும் படித்து அதுக்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்கு என்ன நடக்குது? நமக்கு we are able to live for the Lord. அவருக்காக பிழைக்க முடியும். அதான் சொல்லுகிறார் பாருங்கள். லூக்கா சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு, இன்னைக்கு எத்தனை பேர் வார்த்தைகளை கேட்குறீங்க? சும்மா வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ரொட்டீன் ஒர்க்கு தான் செய்கிறோமே தவிர இந்த வேத வசனத்தை வாசிக்கிறதே கிடையாது. நாங்கள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், சொந்தமாக வீடு வாங்கி பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் ஆஃபீஸ் வேலையை போனதுனால பிரதர் வந்து பைபிள் கொண்டு வரல. அவங்க வீட்டில் பைபிள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, அம்மா ஒரு பக்கம், மகா ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், தேடி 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 கடைசியில் ஒரு பைபிளை வந்து தட்டி கிட்டி தூசி. அவ்வளவு பயங்கரமான மனுஷர், தேடாத கர்த்தருடைய வார்த்தையை தேடாத மனுஷர் எப்படி ஆசீர்வாதம். அந்த குடும்பம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னே தெரியல. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையினால் நீங்கள் பிழைப்பீர்கள். ஆகவே இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களாய் நாம் மாறும்படி நாம் நம்முடைய நேரம் குறுகி இருக்கிறபடியால் நம்ம ஜெபிக்க போகிறோம், நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். அர்ப்பணிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, ஆண்டவரே, மனதூரி மனதூரி யார் யார் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்களோ, இன்று முதல் நான் வேத வசனத்தை கருத்தாய் வாசிப்பேன். பேதுரு கீழ்ப்படிந்து நீர் உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் ஆண்டவரே என்று சொன்ன பொழுது வலை கிழிந்து போகுது. ராவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எனக்கும் தாரும் என்று எல்லாரும் கேளுங்க. இந்த ஆண்டவரே, இந்த மக்களுக்காக நான் கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். யார் யார் அப்படி ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை பொழிந்திரலும் பொழிந்திரலும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.